Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு மேன்மையான நாளாக கண்டிப்பாக அமையும். எல்லாரும் வந்து ஒரு கோவிலுக்கு போய் ஏதாவது ஒரு அர்ச்சனை கிர்ச்சனை வச்சு இன்றைய நாளை ஒரு சிறப்பான நாளாக மாத்திரக்கு வேண்டிக்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான ப்ரிடிக்ஷன் பார்க்க போகிறோம். இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நம்ம மேசம் மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு. ராசியான நிறம் வந்து உங்களுக்கு வெளிர் பச்சை. சரிங்க. திருப்பங்கள் ஏற்படும் நாளாகவும் தேடல் அதிகரிக்கும் நாளாகவும் மாற்றங்கள் உண்டான நாளாகவும் இருக்குது இன்றைய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கு நீங்கள் திர அதாவது நீங்கள் மேச ராசியில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ராசி எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி ஒவ்வொரு மனிதனுடைய லக்கணம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அது என்னங்க லக்கணம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா, அதாவது நீங்கள் பிறந்த நாளில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறோ அதான் வந்து உங்களுக்கு நட்சத்திரமாக மாறுது, அதுதான் உங்களுடைய ஜென்ம ராசியாக மாறுது. அதே மாதிரி நீங்கள் பிறக்கின்ற டைமில் சூரியன் வந்து எந்த மாதத்தில் இருக்காரோ அதுலேருந்து கால்குலேட் பண்ணி உங்களுக்கு ஒவ்வொரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்க ஒரு லக்கணமாக நிர்ணயிக்கப்பட்டு அந்த லக்கணத்தை தான் உங்களுக்கு முதலாவது வீடாக கணிக்கிறாங்க. லக்கணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனுடைய தலையெழுத்தையும் லக்கணம் தான் முடிவு பண்ணுது. ஒரு மனுஷன் எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது, எப்படிலாம் அவனுக்கு சொத்து சேரும், எப்படிலாம் சொத்து இருக்காது, எவ்வளோ வறுமையில் இறக்கும் போது வறுமையில் இறப்பானா இல்லை பணக்காரனாக இறப்பானாங்கிறது யார் முடிவு பண்ணுறா அப்படின்னா உங்களுடைய லக்கணம் தான் முடிவு பண்ணுது. அந்த லக்கணங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ராசி எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி உங்களுக்கு லக்கணமும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? விதி கெட்டால் மதியை பார் அப்படின்னு சொல்லுவாங்க. விதி கெட்டு போச்சு அப்படின்னா மதியை தான் பார்க்கணும். விதினா என்னங்க? விதினா நம்முடைய லக்கணம். மதினா என்னங்க? ஒன்றுமே இல்லைங்க, நம்முடைய ராசி தான் மதி, வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா மதி அப்படின்னா என்னென்னா நம்முடைய புத்திக்கு சொந்தக்காரன் யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சந்திரன் தான். சரிங்களா? சந்திரனுடைய பேச வச்சு தான் நம்ம முடியும். ஒரு மனுஷனுடைய புத்தி சுவாதீனம் இல்லாமல் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா சந்திரனுடைய வலு குன்றி இருக்கிற குழந்தைகள் தான் உங்களுக்கு புத்தி சுவாதீனம் இல்லாத குழந்தைகளாக பிறப்பாங்க. காரணம் என்னென்னா மனோகாரகன் அப்படிங்கிறவர் சந்திரன் தான். சந்திரன் வந்து எந்த ராசியில் உட்கார்றாரோ அதுதான் உங்களுடைய எந்த நட்சத்திரம் எந்த ராசியில் உட்காந்துருக்காரோ அதுதான் வந்து உங்களுடைய ராசியாக முடிவு பண்ணப்படுது. அது மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும். இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு மீன மீன ராசியாக இருக்கும், அதாவது மேச ராசியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கு வந்து லக்கணம் பொறுத்த வரைக்கும் வேறு ஏதாவது மாதிரி கடகமாக இருக்கலாம், அதே மாதிரி துலாமாக இருக்கலாம், விருச்சகமாக இருக்கலாம், மீனமாக இருக்கலாம், கும்பமாக இருக்கலாம், அதே மாதிரி மகரமாக இருக்கலாம், தனுசாக இருக்கலாம், விருச்சகமாக இருக்கலாம், கன்னியாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். உங்கள் ராசி ஒன்று, அதே மாதிரி உங்களுக்கு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா லக்கணம் வேறாக தான் இருக்கும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் வெளி நிறம், திருப்பங்கள் ஏற்படும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு ஆலய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு நீங்கள் இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் இருக்கும். அதே மாதிரி மூணு ஏழுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா?
அடுத்து வந்து இடபம். இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியா நிறம் நீலம். மகிழ்ச்சிகரமான நாளாகவும் மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் மேன்மை உண்டான நாளாகவும் இருக்குது. ஒன்று வளர்புறை இல்லையா, வளர்புறையில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் மாற்றங்கள் ஏற்படும், நல்லாயிருக்கும். இந்த இந்த ஒரு வளர்புறை பதினஞ்சு தேதி வரைக்கும் நமக்கு பதினஞ்சு திதி வரைக்கும் நமக்கு ஒரு சூப்பரான ஒரு நாளாக இருக்கும். பதினஞ்சு திதி, அதாவது வளர்பிறை பதினஞ்சு திதி, தேய்பிறை பதினஞ்சு திதி, சரிங்களா? திருதியை திருதியை அப்படின்னு வரிசையாக ஒரு பதினஞ்சு திதி இருக்குது. அந்த பதினஞ்சு திதியெல்லாம் நம்ம கடந்து தான் அமாவாசை வருவோம். அதே மாதிரி பதினஞ்சு திதியை கடந்து தான் பௌர்ணமி வருவோம். அந்த மாதிரி மாற்றங்கள் நகரப்பறம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்கு எட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. எட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும், சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியா நிறம் சாம்பல். கவனமாக செயல்பட வேண்டிய நாளாகவும் சிந்தனைகள் மேலோங்கும் நாளாகவும் அதே மாதிரி ஆர்வம் மிக்க நாளாகவும் இருக்கும். ஆர்வை மின்மை நாளாக இருக்குது. அதாவது உங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் குறைஞ்சி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்களேன். ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி தானே இருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவும் சிந்தனைகள் மேம்படும். ஆர்வம் மின்மை குறைவு இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் ஆர்வம் கம்மியாக தான் இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஒரு மத்தியமான ஒரு நாளாக தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஆலய வழிபாடை நீங்கள் செய்யும்போது இன்னும் கூட அதனுடைய இன்க்ரீஸ்மெண்ட்டை கொஞ்சம் கம்மி பண்ண முடியும். நீங்கள் அதை செய்யுங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான மே மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏழு அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாயந்தரம் வரைக்கும் தான் இருக்கும். ஒரு மூணு மூன்றரை மணி வரைக்கும் தான் அது மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நல்லாயிருக்கும், சரிங்க. அதே மாதிரி உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகத்துக்கு வந்து அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசியா நிறம் பச்சை, இளம் பச்சை, சரிங்களா? சேமிப்புகள் குறையும் நாளாகவும் அதே மாதிரி பேச்சுக்களில் கவனம் தேவை, அலைச்சல் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. கொஞ்சம் பேச்சுக்களில் கவனமாக இருக்குது, அலைச்சல் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பேச்சை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, அது ரொம்ப முக்கியம். சேமிப்புகள் குறையும் நாளாகவும் கண்டிப்பாக இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாள் நீங்கள் ஒரு ஆலய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். இன்றைய நாள் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு கண்டிப்பாக, ஏன்னா சந்திரன் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், சரிங்களா? அதனால் சொல்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு, ராசியா நிறம் இளம் பச்சை, சரிங்களா? அதே மாதிரி ஆறு ரெண்டுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, தென்மேற்கு, ராசியா நிறம் வந்து பொன்னிறம், சரிங்களா? நினைத்த காரியங்கள் நட நடைபெறும் நாளாகவும் அதே மாதிரி விருப்பங்கள் உயரும் நாளாகவும், அது அது உங்களுக்கு ஏதாவது நீங்கள் விருப்பப்பட்டு செய்கிறீங்க அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு இன்னும் அதிகமாக இருக்கும். அந்த விருப்பத்தை அது மேலே கொஞ்சம் விருப்பம் அதிகமாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி மதிப்பு உயரும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி பயணங்களில் கொஞ்சம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, பயணங்கள் ஏதாவது புது தொலைதூர பயணங்களில் மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த நாள் இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசி நிறம் பொன்னிறம். ஏழு ப்ளஸ் நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசி நிறம் இளம் மஞ்சள், சரிங்களா? அதே மாதிரி ஈடுபாடுகள் அதிகரிக்கும் நாளாகவும் அதே மாதிரி சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும் மேன்மை ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதாவது இதனால் வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் பண்ணீங்கன்னா அது கொஞ்சம் மேன்மை அடைஞ்சிட்டே போகும். கண்டிப்பாக நீங்கள் அதாவது இன்றைய நாளில் ஒரு காசு எடுத்து வைக்கிறதாகட்டும், இல்லை வேறு ஏதாவது தோட்டத்தில் செடி மரம் ஏதாவது நட்டு வைக்கிறதாகட்டும், இந்த மாதிரி நேரம் செய்யும்போது உங்களுக்கு அது இன்னும் கூட வளர்ந்துருக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். வளர்ச்சி நோக்கிய ஒரு பயணமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அது சம்மந்தமான ஏதாவது விஷயங்கள் நீங்கள் முடிவெடுக்கிறதா இருந்தாலும் இன்றைய நாளில் எடுக்கும்போது உங்களுக்கு அது சிறப்பாகவே இருக்கும். சரிங்களா? வளர்ச்சிக்கான ஒரு மேல்நோக்கு நாளாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்க. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசி நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி எட்டு மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசி நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? உங்களுக்கு இளம் மஞ்சள் தான். மகிழ்ச்சிகரமான நாளாகவும் வாய்ப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு லாபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. ஆதரவு கிடைக்கும் நாளாகவும் இருக்கும். ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் நீங்கள் ஒரு ஆலய வழிபாட்டை மேற்கொள்ளும் போது இன்னும் கூட ஒரு மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி நாலு ப்ளஸ் அஞ்சுங்கிறது உங்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசி நிறம் பொன்னிறம். மாற்றங்கள் உருவாகும் நாளாகவும் அனுபவங்கள் ஏற்படும் நாளாகவும் நெருக்கடிகள் குறையும் நாளாகவும் இருக்குது. அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் போட்டு நெருக்கடி இருந்தாலும் அதெல்லாம் குறைஞ்சி இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசி நிறம் வெளிர் நீலம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஏழு ஆறுங்கிறது ஒரு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து விருச்சகம். விருச்சகத்தை வந்து பார்த்து சாரி அடுத்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? புரிதல் உண்டான நாளாகவும் வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் முதலீடுகளில் கவனம் செலுத்த வேண்டிய நாளாகவும் இருக்குது. அதாவது இன்றைய நாள் நீங்கள் ஏதாவது முதலீடு போடுற மாதிரி இருக்குது அப்படின்னா அது இன்றைய நாளில் நீங்கள் ஸ்டாப் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது நஷ்டத்தில் போய் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பெரிய அளவில் முதலீடு போகிறதா இருந்தால் நீங்கள் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் யோசனை பண்ணி போடுறது இன்றைய நாள் இருக்கும். இல்லை போடாமலே விடுறது இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு மூணாம் இடம் வந்து உங்களுக்கு அது மாதிரி தான் இருக்குது. அதனால தான் கொடுக்குறேன். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி அஞ்சு ஒன்றுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு, ராசி நிறம் ஆரஞ்சு. முன்னேற்றங்கள் இருக்கும் நாளாகவும் முன்னேற்றமான நாளாகவும் கருத்து வேறுபாடுகளை குறைக்கும் நாளாகவும் புத்துணர்ச்சியான ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது. ஒரு புதுமையான விஷயங்களை செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். புதிய புதிய மாற்றங்கள் நிறைய இருக்கும். புதிய விஷயங்களில் நீங்கள் அதிகமான ஈடுபாடு பண்ணுறதுக்கும் இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் முன்னேற்றங்கள் அதிகம், கருத்து வேறுபாடு மட்டும் கொஞ்சம் குறைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான நாளாக இருக்கும். அதே மாதிரி நாலு ப்ளஸ் ஒன்பதுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசி நிறம் ஆரஞ்சு. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் சிவப்பு. திறமைகள் மேலோங்கும் நாளாகும், வெளிப்படுத்தும் நாளாகும், புரிதல் உண்டான நாளாகவும் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும் இருக்குது. காரியங்களில் கண்ணும் கருத்துமாக செய்யக்கூடிய காரியங்கள் கண்டிப்பாக இன்றைய நாளில் உங்களுக்கு நடக்கும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு ஆலய வழிபாடு ரொம்ப முக்கியம். நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக இன்றைய நாள் ஒரு மேன்மையான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் சிவப்பு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து தென் தெற்கு, ராசியா நிறம் சிவப்பு.
அதே மாதிரி ஆதரவு கிடைக்கும் நாளாகவும் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் கையிருப்புகள் கொஞ்சம் குறையறக்கான வாய்ப்பு இருக்குது. கையிருப்புகள் ரொம்ப முக்கியம், கவனமாக இருங்க. கையிருப்பு குறையறக்கு இன்றைய நாளில் ரொம்ப ரொம்ப சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் சேமிப்புகள் இருந்தாலும் அது குறையும், கையிருப்பு இருந்தாலும் அது குறையும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குங்க. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் சிவப்பு. சரிங்களா? ஆதரவு கிடைக்கும் நாளாக இருக்கும். மற்றபடி எல்லாமே இருந்தாலும் கையிருப்பில் கவனம் செலுத்துங்க. கையிருப்பு ரொம்ப ரொம்ப குறையிறக்குன்னு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஆறு ப்ளஸ் ஒன்று அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான கொடுத்துருக்கோம். இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பான நாளாக அமையணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆலய வழிபாடு ரொம்ப முக்கியம். நவகிரகங்களை வழிபடுங்க. அது ரொம்ப மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.